திரு ஆதவன் தீட்சண்யா, எப்படி பார்க்குறீங்க? எது செஞ்சாலும் ஒரு எதிர்ப்பு முழக்கம் ஏன் வருது? இப்போ எதிர்க்கணும் அப்படிங்கிறதா நோக்கமா, இல்லை ஆக்கப்பூர்வமா எதிர்க்கணும் அப்படிங்கிறது உங்க நோக்கம் இல்லையா?
ஆஹ் முதல்ல இந்த modi டூ பாயிண்ட் ஃபைவ் இதுல வந்து நேரு கிட்ட இருந்து இந்திரா காந்தி கிட்ட வந்திருக்காங்க.
ம் ம் modi த்ரீ பாயிண்ட் ஜீரோ இல்லையா?
இதுவே ஒரு பெரிய வளர்ச்சி தான் அவங்கள பொறுத்தவரை. ஆஹ் அது டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பாயிண்ட்னா அது முழுசா வந்திருக்கணும்ல, இது அறகுறை தானே. அதனால இவர் குடியரசுத் தலைவருடைய உரையில எடுத்தெடுப்புலயே ஒரு பொய். என்ன பொய்னா, ஒரு மக்களிடம் அறுதி பெரும்பான்மையான ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கக்கூடிய அரசு மூன்றாவது முறையாக அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு குடியரசுத் தலைவருடைய உரையில இந்த மாதிரி ஒரு பொய் வந்து இடம்பெறுவது என்பது உண்மையிலேயே நம்ம ஜனநாயகத்துக்கு இழுக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ரெண்டாவது
ம்
வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும்.
இல்லை இல்லை ஏன் இல்லை திரு ஆதவன் ஏன்?
நான் நீங்க பேசுற வரைக்கும் இன்ன வரைக்கும் இருந்தேன். நீங்க பேசுற வரைக்கும் யாரா குறுக்க வந்தாங்களா?
சரி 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 இல்லை பொதுவெளியில பொறுமையா உரையாடலாம். ஏன் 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 இல்லை உங்க உங்க எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க.
இல்லைங்க, இல்ல இல்ல அமைதியா இருக்கணும்ல, அமைதியா இருக்கணும்ல.
அது சரி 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 சரி
அடுத்தவங்க பேசுறத வந்து நீங்க சார் பாராளுமன்றத்திலே உங்களுக்கு மெஜாரிட்டி இல்ல, இங்கேயும் மெஜாரிட்டி இல்ல, சும்மா இருங்களா கொஞ்ச நேரம்.
சரி சரி
ஏன் எல்லா இடத்துலயும் நீங்களே பேச நினைக்கிறீங்க? கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன்.
சரி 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 ஓகே ஓகே திரு புரட்சி கவிதாசன் இருங்க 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 அவர் பேசி முடிச்சிருட்டா அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
பேசுறத அடுத்தவங்க பேசுறத கேளுங்க சார். இதுல வேற ஜனநாயகத்தினுடைய தொட்டில் வேற தாய் வெடின்னு வேற பேச.
ஓகே சொல்லுங்க.
ரெண்டாவது, ஓம் பிர்லாவுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய முதல் உரையினுடைய முதல் பத்தியில ஓம் பிர்லாவுக்கு பாராட்டு என்னன்னு, அவர் நீண்ட காலம் வந்து பாராளுமன்ற மரபுல பயிற்சி எடுத்தவர்னு சொல்லி. ஆனா அவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, நாடாளுமன்றத்தினுடைய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அடி ஒரு சபாநாயகர் முதன்முறையாக ஒரு அரசியல் பொருண்மை உள்ள ஒரு தீர்மானத்தை அவரே முன்மொழிகிறார். இது எந்த வகையில சரியா இருக்கும்? அப்படிப்பட்ட ஓம் பிர்லாவுக்கு பாராட்டு, குடியரசுத் தலைவர் வந்து பாராட்டு. ரெண்டாவது பாராட்டு யாருக்குன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு. மிகச்சிறந்த முறையில தேர்தல் நடத்தி முடிச்சது. எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் நடத்தின லட்சணத்தை ஊரே கேளு நாடே கேளுன்னு காரி துப்பிக்கிட்டு இருக்கும். தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி நடத்தை விதிகளுக்கு புறம்பாக பிரதமர் அவ்வளவு கடுமையான வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார். நாட்டினுடைய அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக தேர்தல் நடத்தை விதிகளுக்கு புறம்பாக செயலற்ற நிலைமையில வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்கு எண்ணிக்கையில் பதிவானதை விட கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ வாக்குகள் எண்ணப்பட்டதாகவும் குறைந்தபட்சம் நூத்தி முப்பது தொகுதிகளில் இது போன்ற முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் பல்வேறு ஊடகங்களில் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குடியரசுத் தலைவர் அந்த தேர்தல் ஆணையத்திற்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார்.
இல்ல அந்த தேர்தல் ஆணையம் நடத்தின தேர்தலை வச்சு தானே நீங்க modi டூ பாயிண்ட் ஃபைவ்னு விமர்சிக்கிறீங்க, பெரும்பான்மை இல்லைன்னு சொல்றீங்க, நாங்க வலுவான எதிர்கட்சின்னு சொல்றீங்க.
அதுக்கு இல்ல அதாங்க, அதனாலதான் டூ பாயிண்ட் ஃபைவ் சொல்றேன். இல்ல இல்ல கேளுங்க, தேர்தல்லாம் முடிந்த பிறகு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டவில்லை, பல்வேறு ஊடகவியலாளர்கள் ஆய்வாளர்கள் ஊடகங்களிலே குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
நூத்தி முப்பது தொகுதிகளுக்கு மேலாக இது போன்ற முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு இருக்கிறார்கள்.
ம்.
தயவு செய்து இதை எதிர்கட்சிகளுடைய குரலாக நீங்கள் பார்க்கக்கூடாது.
ம். ம்.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இதை ஆய்ந்து எழுதியிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பாராட்டுக்குரியதல்ல, ஆனால் குடியரசுத் தலைவர் அதை பாராட்டியிருக்கிறார்.
ம். ம். ம்.
அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் இருக்கக்கூடிய பட்ஜெட் இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
அப்புறம் உலகத்துக்கே வழிகாட்ட விஸ்வ பந்துங்கிற அடிப்படையில உலகத்துக்கே பல பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுதுன்னு சொல்றாங்க. உலகத்துக்கெல்லாம் வழிகாட்டுறவங்க ஏன் வந்து இந்தியாவில மணிப்பூருக்கு ஏன் வழிகாட்ட முடியல? ஏன் வந்து இப்ப வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல அங்க வந்து ஒரு இயல்பு நிலையை கொண்டு வந்து தேர்தலை நடத்த முடியல?
ம்.
அந்த மாநில அரசை ஏன் இப்படி எல்லாம் சீர்குலைச்சாங்க? இதுக்கெல்லாம் பதில் கிடையாது.
ம்.
அது போக ஆயுஷ்மான் பாரத் பத்தி பெரிய பாராட்டு. எந்த ஆயுஷ்மான் பாரத்? இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய ஊழல்லேயே மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக சிஏஜி அறிக்கையில குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல மிகப்பெரிய பாராட்டு. அப்புறம் கொரோனா காலத்துல மக்களை பெரிய அளவுல பாதுகாக்கணும். நம்ம பார்த்தோம் மக்களை இவங்க எவ்வளவு தூரம் பாதுகாக்கதாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டரை கோடி பேரை ஏத்தி இறக்கக்கூடிய அளவுக்கு கையாளக்கூடிய திறமை உள்ள ரயில்வே துறையை வைத்துக் கொண்டு மக்களை புறம் நடந்தே செல்ல வேண்டும் என்று பச்சிளம் குழந்தையிலிருந்து இப்ப பெரியவர்கள் வரை நடந்தே போகும்படி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நடந்தே போகும்படி பரிதவிக்க விட்டார்கள். பசியின் கொடுமையால் ஒருவன் விபத்திலே அடிபட்டு கிடந்த நாயின் மாமிசத்தை எடுத்து உண்டு பசியாரும் அவலத்திற்கு தள்ளிவிட்டு குடியரசுத் தலைவர் அதிலெல்லாம் பாராட்டு இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அது போக எமர்ஜென்சியை பத்தி பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், எமர்ஜென்சி கொண்டு வந்தது தவறு என்று பகிரங்கமாக இந்திரா காந்தி அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மக்களிடம் எவுத்தாபால நடந்த ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல பகிரங்கமாக நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார். மக்கள் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்டுதான் அவருக்கு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போது எதற்காக இவர்கள் எமர்ஜென்சி பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால், இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பித்து பத்தொன்பது மாதம் கழித்து திரும்ப பெறப்பட்டதாக முறையாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அறிவிக்கப்படாமலே, எமர்ஜென்சி என்று அறிவிக்காமலே அரசியல் சாசனம் குடிமக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும், நான் சொல்வது உயிர் வாழும் உரிமை உள்ளிட்ட எல்லா உரிமைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு அரசாக கடந்த பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் அரசியல் சாசனத்தின் மாண்புகளுக்கும் மக்களுடைய நலன்களுக்கும் தேச நலனுக்கும் எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை திசை திருப்பதற்காகவும் இப்போ கடந்த வாரம் முழுவதும் அம்பலமாகி கொண்டிருக்கின்ற நீட் ஊழல், இது நீட் ஊழல்றாங்க, நீட்டே ஊழல் தான்.
ம்.
அப்புறம் அதுக்குள்ள ஒரு ஊழல் என்ன தனியா இருக்குது? நீட்டே ஒரு ஊழல் தான். அந்த ஊழலுக்குள்ள யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து நெட்டு தேர்வுல நடந்த முறைகேடு, இது இதையெல்லாம் திசை மாற்றுவதற்காகத்தான் இதையெல்லாம் திசை மாற்றுவதற்காகத்தான் குடியரசுத் தலைவர் எமர்ஜென்சியை வந்து சொல்லி முடிக்கிறாங்க.
இல்ல ஓகே, இல்ல நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு அறிவிக்கப்படாத அவசர நிலைன்னு சொல்றீங்கல்ல. சரி, நான் என்ன கேக்குறேன், ஓகே, இல்ல அதான் நான் கேக்குறேன்.
அதை விட நான் நான் கடைசியா முடிக்கிறேன் தமிழரசன், நான் கடைசியா முடிக்கிறேன் கடைசியா முடிக்கிறேன்.
இல்ல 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 நான் அதான் ஆ சரி முடிச்சிருங்க.
அவருடைய உரை வந்து கடைசியா முடியும் போது என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, ஆஹ் நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது நோக்கத்திற்காக, ஒரு பொது கருத்துக்காக கூட்டு சேர்ந்து உழைப்போம். இது வந்து இது சாதாரணமா நம்ம ஊர்ல எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுதான். இதுக்கு வந்து சொல்றதுக்கு வேதத்துல இருந்து எல்லாம் மேற்கோள் காட்டி சொல்றாங்க. இப்படிதான் அவங்க உரை முடியுது.
ம்
ஆனால் ஒரு சபாநாயகர் தேர்தலில் கூட ஒரு கருத்தொற்றுமை உருவாக்க முடியாமல் ஒரு துணை சபாநாயகரை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற நாடாளுமன்ற மரபை கூட கடைபிடிக்காமல் இவங்க வந்து இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டு குடியரசுத் தலைவருடைய உரை வந்து நாங்கள் பொது நோக்கத்திற்காக கருத்தொற்றுமையோடு செயல்படுவோம்.
ம்
ஃப்ராடு பண்றது BJP, அதனுடைய ஆட்சியாளர்கள். ஆனா பிரச்சனை வந்த உடனே அரசியல் ஆதாயங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும்னு குடியரசுத் தலைவர் வந்து முலாம் பூசுறதுங்கிறது எந்த வகையில சரியா இருக்கு?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், நீங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொல்றீங்கல்ல, உயிர் வாழ்வதே கடினம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தும் எதுக்கு மூணாவது முறையா அந்த கூட்டணிக்கு ஒரு பெரும்பான்மையை மக்கள் கொடுக்குறாங்க?
ஆமா,
அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சிக்கு பிறகு இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன் முடிச்சிடறேன் இருங்க.
மக்கள் கொடுக்கல,
அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சிக்கு பிறகு இந்திரா காந்திக்கு எவ்வளவு பெரிய அரசியல் அடி இந்த மக்கள் கொடுத்தாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருந்தா தொடர்ந்து மூன்றாவது முறையா எதுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்கணும்? அப்ப திரும்ப திரும்ப modi அரசு மேல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா?
கொடுக்கல.
ஒரு எதிர்ப்பு அரசியலை கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறீங்களா?
modi க்கு வந்து மெஜாரிட்டி கொடுக்கல.
நான் அதனாலதான் கூட்டணின்னு சொன்னேன்.
மெஜாரிட்டி கொடுத்திருந்தா கேளுங்க, மெஜாரிட்டி கொடுத்திருந்தால் modi சொன்ன இந்த முறை நானூறுக்கு மேல் என்று சொன்ன அந்த அவருடைய முழக்கத்தை மக்கள் மெய்ப்பித்துக் கொடுத்திருக்க வேண்டும்.
நான் கூட்டணின்னு தான் சொன்னேன். ம் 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 இல்ல, எப்படி அவர் தானே பிரதமர்.
நிலைமை என்ன தெரியுமா? நிலைமை என்ன தெரியுமா? அவருடைய சொந்த தொகுதியில அவரே கடந்த இரண்டு முறை வாங்கியதை விட மிக பாதி அளவு கூட இல்லாத அளவிற்கு பல நேரங்களில் அவரே தோல்வியை பின்தங்கி இருப்பதாக செய்திகள் வந்தது.
சரிதான் திரு ஆதவன், நான் என்ன கேட்கிறேன், சுய சமாதானம் அடைஞ்சுக்கிற ஒரு நிலை இருக்குதா? கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். நான் நான் என்ன சொல்றேன், ஒரு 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 சுய திருப்தி அடைஞ்சுக்க ம் ஒரு சுய திருப்திக்காக இதை நீங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிறீங்களா?
சரியா? அவங்களுக்கு மெஜாரிட்டி கொடுக்கல மக்கள். மக்களுடைய தீர்ப்பு என்பது
modi வந்து பைசாபாத்ல தோத்துட்டாங்க, modi மூணு லட்சம் வாக்கு குறைவா வாங்கிட்டாரு, உத்தரப்பிரதேசத்திலே அடி விழுந்துருச்சு அப்படிங்கறதெல்லாம் ஒரு சுய சமாதானத்துக்கு சொல்றீங்களா?
நாங்க சொல்லலைங்க,
எப்படி பார்த்தாலும் அவர் பிரதமர் ஆயிட்டாரு.
நாங்க எதுக்கு சமாதானம் சொல்லணும்?
ம்
நாங்க எதுக்கு சமாதானம் சொல்லணும்? அவங்களே சொந்த காலில் நிக்காம பந்த காலை புடிச்சிட்டு எல்லாம் நிக்கிறாங்க. ஒரு பக்கம் நிதிஷ், இன்னொரு பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடு, இவங்களோட நின்றுட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நாங்க என்ன சொல்லணும்? அவங்களால பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் சொல்ல முடியுதா? இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்களுக்கு மெஜாரிட்டி மக்கள் கொடுக்கவில்லை.
ம் ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கே நானூறு இடங்களுக்கு மேல் என்று ஆரம்பித்ததை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள்.
ம் ம் ரைட்.
அதாவது வன்னியரசு தோழர் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு.
ம்
இன்னைக்கு மிக உயரிய ஒரு இலக்கிய விருது, இன்றைக்கு மதிக்கத்தக்க ஒரு சர்வதேச இலக்கிய விருது அருந்ததி ராய்க்கு வழங்கப்பட்டிருக்குது.
ம்
அந்த விருதை வாங்கக்கூடிய ஒரு அருந்ததி ராய இந்த எழுத்தாளரால பாராட்ட முடியுமா? பாராட்ட முடியாது. ஏன்னா அவங்க இவங்க இவர் ஆதரிக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக கருத்தியல் ரீதியாக களமாடி கொண்டிருக்கிறோம்.
இதுதான் கருத்து உரிமையை வந்து அவங்க பறிக்கக்கூடிய ஒரு விஷயம். எமர்ஜென்சியை பத்தி ரொம்ப பேசினாங்க. சுப்பிரமணிய சாமி அவர் ஒன்னும் எதிர்கட்சிக்கு ஆள் கிடையாது, அவர் BJP யில இன்னைக்கு இருக்கிறவரு. அவரு ஹிந்து பத்திரிகையில ரெண்டாயிரம் ஜூன் பதிமூணாம் தேதி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையோட பேரு அன்லேர்ன்ட் லெசன்ஸ் ஆஃப் the எமர்ஜென்சின்னு ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில வாஜ்பாய் இந்திரா காந்தியிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு ஒரு மூன்று நாட்களை தவிர மீதி நாள் முழுவதும் அவர் பரோலில் இருந்தார் என்று ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைத்திருக்கிறார். ஆர் எஸ் எஸ் அன்றைக்கு இருந்த தலைமை நிர்வாகியாக இருந்த சர்சங் சாலக் என்று சொல்வார்கள், அந்த தலைமை நிர்வாகியாக இருந்த வந்து பாலாசாஹிப் தேவரஸ் என்பவர், அவர் எரவாடா சிறையில் இருந்து கொண்டு இந்திரா காந்திக்கு பல முறை கடிதம் எழுதியும் வினோபா மூலமாகவும் முயற்சி செய்து, அதே போலவே ஏக்நாத் ரானடே மூலமாகவும் ஒரு தூது அனுப்பி, நீங்கள் எங்களை விடுவித்தால் நாங்கள் எமர்ஜென்சி ஆதரித்து உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம், உங்கள் இருபது அம்ச திட்டத்துக்கு பிரச்சாரம் செய்வோம், சஞ்சய் காந்தியினுடைய ஐந்து அம்ச திட்டத்துக்கு பிரச்சாரம் செய்வோம் என்றெல்லாம் அவர்கள் எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தியோடு கூடி குழாவிக் கொண்டிருந்தார்கள் என்று சுப்பிரமணிய சாமி எழுதிய கட்டுரை இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்திருக்கிறது. இன்று வரைக்கும் அதற்காக ஆர் எஸ் எஸ் இருந்தோ இன்றைய BJP யினுடைய மூதாதைகளாகிய பாரதிய ஜனசங்கத்தினுடைய இந்த அரசியல் அயோக்கியத்தனத்திற்கோ யாராவது இதுவரைக்கும் பொறுப்பாக பதில் சொல்லியிருக்கிறார்களா என்பதை அடுத்த விவாதத்திலாவது கேட்டு சொல்லுங்கள்.
நன்றி.